السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதத்திற்கும் மகிமைக்கும் உரிய ரபியுல் அவ்வல் மாதம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த புனிதமான மாதம். நபி அவர்களுடைய பல்வேறு விஷயங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் முஹப்பத்தின் காரணமாய் அவர்களின் மீது அதிகம் அதிகமாக புகழ்பாக்களை நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம், சலவாத்துகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு இந்த நசீபை தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பதில்லை. எத்தனையோ உலகில் எத்தனையோ முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில முஸ்லீம்களை அல்லாஹு தான் நாடிய முஃமின்களை தேர்ந்தெடுத்து நபியவர்களை பற்றி பேசுவதற்கும் அதை கேட்பதற்கும் அல்லாஹ் அமர்த்துகிறான். அந்த வகையில் நாம் பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அதேபோன்று நபியவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதை பல்வேறு நிலைகளில் மக்களுக்கு மத்தியிலே அறிவுறுத்தப்படுகிறது, நினைவூட்டப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் நாடியவர்களுக்கு, நபியின் முஹப்பத் உள்ளவர்களுக்கு அந்த ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். அதேபோன்று உலகத்தினுடைய பல்வேறு விஷயங்களில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு நபியினுடைய மௌலூது ஷரீஃபுகளை, அவர்களின் மீது புகழ் பாட்களை பாடுவதற்கு அல்லாஹ் வாய்ப்பு தருகிறான்.
நாம் ஒவ்வொருவரும் குடும்ப தலைவர்கள் என்ற அடிப்படையில், நம்முடைய குடும்பத்தின் தலைவர்கள் என்ற அடிப்படையில் நமது உறவினர்களிடத்தில், நமது பிள்ளைகளிடத்தில், நமது சொந்தங்களிடத்தில் நபியவர்களை பற்றி பேசுவதற்கும் அதை கேட்பதற்கும் உண்டான ஒரு சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டும். பல்வேறு நிலைகளில், பல்வேறு சந்தர்ப்பங்களில் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். என்னுடைய தந்தை, அல்லாஹ் அவர்களுடைய கபூரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி தர வேண்டும். உறவுகளோடு என்னுடைய தாய், என்னுடைய சகோதரிகள், சகோதரர்கள் என்று நாங்கள் எல்லோரும் சுற்றி அமர்ந்திருக்கிற சமயத்திலே திடீரென்று பல்வேறு நிலைகளில் ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி, அல்லாஹ் ரசூலை பற்றி பேசக்கூடிய ஒரு ஒரு வளமையை கொண்டிருப்பார்கள். ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அங்கே சொல்ல சொல்லும்போது இடையில அவங்க கேள்வியும் கேட்பாங்க. என்ன சொன்ன இப்போ சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நம்ம பிள்ளைங்களை கொஞ்சிக்கிட்டு இருப்போம், அல்லது வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். என்ன சொன்ன சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சொல்லலைன்னா திட்டும் விழும். சமையல் கட்டிலே பணி செய்து கொண்டிருக்கிற சமயத்திலே கூட நடமாடிக்கொண்டே எல்லா விஷயங்களையும் பேசிக்கொண்டே இருப்பாங்க. எங்கள் பாப்பா பேசிகிட்டு இருக்கும்போது, நான் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், நீ அங்கே அந்த சோறாக்குறதும் அந்த அந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கு, இதை முதல்ல கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நமது மனைவியிடத்தில், நமது பிள்ளைகளிடத்தில் நாம் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசுகிற சமயத்தில்தான் ஈமானின் சுவையை, அதன் உணர்வை நம்முடைய உறவுகளிடத்தில், நமது குடும்பத்தில் ஏற்படுத்த முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்கள் ஊரில் ஹாஜா ஹசரத்து நமக்கு தெரியும், பிஜே பிஏ ஹாஜா முஹியுத்தீன் பாக்கவி மிகச்சிறந்த சொற்பொழிவாளர். அதையும் தாண்டி பெண்களின் உள்ளத்தில் அவர்களுடைய பேச்சுக்கள் என்பது மிக அதிகமாக கவரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். மாதந்தோறும் அவர்கள் ஒவ்வொரு இடங்களில் வைத்து பெண்களுடைய பயான்கள் ஏற்பாடு செய்வார்கள். ஊர் முழுக்க திருவிழா கோலம் போல மற்ற நாட்களில் என்றில்லாமல் நோன்பு நாட்களிலும் மிகப்பெரிய கூட்டங்கள் அவர்களுடைய பயானுக்கு சேருவதுண்டு.
நான் சிறு பிள்ளையாக இருக்கிற சமயத்திலே கூட நான் பார்த்திருக்கிறேன், என்னுடைய தந்தை அந்த நோன்பு காலங்களில் எல்லாரும் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு இருப்போம் அப்படிதானே காலையில். அந்த சமயத்தில் கூட சீக்கிரமாக எல்லோரையும் எந்திரிக்க வச்சு ஒவ்வொரு ஆளையாக கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அவங்க தான் வண்டி ஓட்டுவாங்க, டூ வீலர் ஓட்டுவாங்க. முதல்ல அவங்க உம்மாவை கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க, எங்கள் உம்மாவை கொண்டு விடுவாங்க, என் சகோதரியை கொண்டு போய் விடுவாங்க. இப்படி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை பார்க்கும்போது அன்னைக்கு காலையில இருந்து பறவா பறப்பாங்க. எதற்காக வேண்டி? அந்த பயான் முடித்ததற்கு பிறகும் கூட அதை பற்றி வீட்டில் வந்து பேசுறது உண்டு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நமது உறவுகளிடத்தில் இது சம்பந்தமாக, ஈமான் சம்பந்தமாக, இஸ்லாம் சம்பந்தமாக பேசும்போது சிறந்த ஒரு தலைமுறையை, நமக்கு பிறகு நமக்கு நன்மையை எத்தி வைக்கக்கூடிய தலைமுறையை நம்மால் உருவாக்க முடியும் என்பதற்கு நான் சொல்ல வருகிறேன். நபி அவர்களுடைய முஹப்பத் யாருடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறதோ ஏற்படுகிறதோ அவர்கள்தான் பரிபூர்ணமான ஈமானுக்கு சொந்தக்காரர்கள் என்று நாம் ஹதீஸிலே படித்திருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய சந்ததிகளை முஸ்லிம்களாக ஆக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட நபி நபி அவர்களுடைய நேசத்தை பற்றி, அவர்களின் உயர்வை பற்றி நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நாம் பேச வேண்டும். அல்லாஹ் உயர்ந்த நசீபை ஏற்படுத்தி தர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள் என்று நாம் சிந்திக்கிற சமயத்தில் நாம் எவ்வளவு பெரிய நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நம்மால் புரிய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும். அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஹரீசுன் அலைக்கும், உங்களின் மீது பேராசை உடையவர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்று குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். எவ்வளவு முஹப்பத் வச்சிருந்தாங்க. ஒரு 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 சம்பவம் வருது, ஒரு நிகழ்வு ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடியும். உலகத்திலே நம்ம யாரை பார்த்தாலும் அவர் குற்றம் புரிந்திருந்தோ, குற்றம் புரிந்த ஒரு மனிதரை நாம் பார்த்து விட்டோம் என்று சொன்னால் நாமெல்லாம் ரொம்ப பரிசுத்தமான ஒரு ஆளாயிருவோம். அவரை ரொம்ப மோசமான ஆளாக நாம் பார்ப்பதும் அவர்களை பற்றி பேசுவதும் உலக மக்களுடைய நடைமுறை, அப்படிதானே? ஆனால் இதற்கு நேர் முரணாக நபி அவர்கள் எவ்வளவு அருமையாக மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடியும். ஒரு சமயம் ஒரு சஹாபி ஒரு சஹாபி அவர்கள் மது அருந்தக்கூடிய ஒரு பழக்கம் கொண்டவர்கள். மது அருந்தக்கூடிய ஒரு பழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சமயமும் அவங்க மது அருந்தும் போதெல்லாம் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிப்பாங்க, இனிமேல் இது மாதிரி செய்யாதீங்க, மார்க்கம் ஹராமாக ஆக்கியிருக்கு அப்படிங்கிறது சம்மந்தமாக அவங்களுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த பாவம் செய்யக்கூடியவங்களுக்கு அதில் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு விதமான அதை பற்றி உண்டான ஒரு, நானாவது இது மட்டும்தான் பண்ணுறேன், ஆனால் அவன்லாம் பாரு அப்படின்னு தன்னுடைய குற்றத்தை ஒரு குற்றமே இல்லை என்ற ஒரு நிலைக்கு மனிதன் பேசக்கூடிய ஒரு நிலை. அப்படிதானே? ஒரு தண்ணி அடிக்கக்கூடியவனா ஒரு மது அருந்தக்கூடியவனா இருந்தா, நானாவது யாருக்கும் எந்த சிரமம் கொடுக்கறது இல்லை, மது அருந்திட்டு பேசாமல் படுத்துறேன், அவன்லாம் பாரு கஞ்சா போடுறான், அது போடுறான், இது போடுறான், அந்த சிகரெட் குடிக்கிறான், இப்படி ஒவ்வொரு அவன் அதை என்னை விட மோசமானவங்கிறத தான் நம்ம சொல்றதுக்கு முற்படுவோமே தவிர நான் அவனை விட சிறந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு தான் நம்ம மக்களுக்கு மத்தியில் பேசுறதுக்கு நம்ம முற்படுவோம். அப்படிதானே? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மது அருந்தக்கூடிய இந்த மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை தடவை எச்சரிக்கிறாங்க தெரியுமா? ஐம்பது தடவை எச்சரிக்கிறாங்க. ஐம்பது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எச்சரிக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் நாசமா போவ, எத்தனை தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொஞ்சமும் கேட்காம செய்றியேன்னு பிற சஹாபாக்கள் அந்த மனிதரை பேசுகிற சமயத்திலே அவர்களை நீங்கள் பத்துவா செய்யாதீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த வார்த்தையை நம்ம எப்படி பேச முடியும்? ஐம்பது தடவை சொன்ன ஒரு மனிதருடைய வாயில இருந்து இந்த வார்த்தை வரணும்னா அதை நம்ம யோசிக்கணும். அந்த மனிதரை நீங்கள் பத்துவா செய்யாதீங்க, அவர் என் மீது பரிபூர்ணமான முஹப்பத்தை கொண்டிருக்கிறார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, எவ்வளவு குற்றம் புரிந்திருந்தாலும் நபி அவர்களுடைய முஹப்பத் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர் ஏற்றமடைந்தவராக கருதப்படுவார் என்பது நபியினுடைய வாக்காக இருக்கிறது. நபியின் நேசம், அவர்களின் முஹப்பத் என்பது எதற்கு நம்ம பிள்ளைங்கள்ட்ட நான் அதிகமாக நினைவு கொடுத்தணும்னு சொல்றேன்னா, நபி அவர்களுடைய நேசம் என்பது அல்லாஹுவினுடைய தண்டனையை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது என்பதை நாம் விளங்க முடியும். ஹதீஸிலே வருகிறது, அல் இமாம் லைத் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய இஸ்லாமிய மார்க்கத்தின் மிஸ்ர் தேசத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய ஹதீஸ்கலை வல்லுனர், மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்வதற்காக வேண்டி வர்றாங்க.
ஜியாரத் செஞ்சுட்டு அவங்கள்ட்ட துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, துவா செஞ்சுட்டு மக்களை பார்த்து அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, நாளை மறுமையிலே அல்லாஹு தாலாவுக்கும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் எந்த நன்மையும் இல்லாத ஒரு நிலையில் நான் நாளை மறுமையிலே இருந்தேன் என்று சொன்னாலும் கூட, என்னுடைய ஹபீபின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய இந்த முஹப்பத் என்னை நிச்சயமாக சுவனம் கொண்டு செலுத்திவிடும் என்று அந்த இமாம் லைத் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை நாம் பார்க்க முடியும். அருமையானவர்களே, நபி அவர்களுடைய பிரியம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு இருந்தது, அருமை சஹாபாக்கள் அவர்கள் மீது எவ்வளவு முஹப்பத் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் செவியுற்றாலே, கேள்விப்பட்டாலே நாம் எவ்வளவு பிரியம் வைக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகில் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன தெரியுமா? என்னுடைய அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. என்னுடைய திட்டுதல், யா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில சமயங்களில் யாரையாவது ஒருத்தரை கண்டித்து பேசியிருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் திட்டி பேசியிருப்பாங்க இல்லையா, அதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், நான் யாரை நான் கண்டித்து நான் திட்டினேனோ அந்த திட்டுதலுக்கு பகரமாக அவருடைய பாவங்களை மன்னித்து மாற்றி நன்மைகளாக மாற்றி கொடுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. சஹாபாக்கள் இந்த துஆவை கேட்டுட்டு பல்வேறு சமயங்கள்ல என்னையும் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டிருக்க கூடாதான்னு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டிருந்தா அந்த திட்டுங்கிறது அல்லாஹ்விடத்தில் நன்மையாக அல்லாஹு நம்முடைய பாவங்களை அழித்து நம்மளுடைய பாவங்களை முழுக்க நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி எழுதக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு என்பதற்காக வேண்டி ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை திட்டிட மாட்டாங்களான்னு சஹாபாக்களுடைய பிரியம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஹதீஸில் பார்க்க முடியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கெல்லாம் தெரியும், அதிகமான ஹதீஸுகளை அறிவித்தவர்கள். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. ஹதீஸை சொல்லும் போதே இந்த வார்த்தையும் சொன்னாங்க, துன்கஹுல் மர்அத்து, ஒரு பெண் மணமுடிக்கப்படுவது லி அர்பைன், நான்கு காரணங்களுக்காக வேண்டி மணமுடிக்கப்படு. அந்த ஹதீஸை அப்படியே சொல்றேன். நான்கு காரணங்களுக்காக வேண்டி ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். ஒன்றாவது லி மாலிஹா, அவளுடைய பொருள், அவளுடைய வசதிக்காக வேண்டி மணமுடிக்கப்படுகிறாள். ஒலி ஹசபிஹா, அவளுடைய உயர்ந்த கோத்திரத்திற்காக வேண்டி ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். ஒலி ஜமாலிஹா, அவளுடைய அழகு சுதந்திரமான அந்த அழகுக்காக வேண்டி ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். ஒலி தீனிஹா, மார்க்க பற்றுக்காக வேண்டி ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கப்படுகிறாள் அப்படிங்கிற இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, ஃபலுஃபுர் பிதாத்தித்தீன் தரிபத் யதாக்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த ஹதீஸை சொல்லிட்டு உன்னுடைய கை மண்ணை கவ்வட்டும் அப்படின்னு அர்த்தம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுட்ட இந்த ஹதீஸை சொல்லிட்டு உன்னுடைய கை மண்ணை கவ்வட்டும் அப்படின்னு சொன்னான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எப்பெல்லாம் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்களோ அப்பெல்லாம் ரொம்ப முஹப்பத்தோட தரிபத் யதாக்க ஃபல்ஃபர் பிதாத்தித்தீன் தரிபத் யதாக்க, மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்துக்கொள், உன்னுடைய கை மண்ணை கவ்வட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கங்கிற இந்த செய்தியை அவங்க ரொம்ப பிரியத்தோட வெளிப்படுத்துவாங்களாம் ஹதீஸுகளை மக்களுக்கு அறிவிக்கும் போது. அதே போல் அதே மாதிரி ஒரு சமயம் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. ஹதீஸ் சொல்லும்போது இப்படி சொல்றாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. இதுதான் ஹதீஸ். யாரு லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்றாங்களோ அவங்கள அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கொண்டு போவான் அப்படிங்கிறது இதுதான் ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு யார் சொல்லல்லா ஃபைன் சரிக்க, அவன் திருடி இருந்தால் அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, அவன் திருடி இருந்தானும் அவன் களிமா சொல்லிட்டான்னா அவன் சொர்க்கத்துக்கு போவான். அவன் வேற ஏதாவது ஒரு குற்றங்கள் புரிஞ்சிருந்தா அவன் மற்ற எந்த இதுனாலும் அவன் களிமா சொல்லிட்டான்னா அவன் சொர்க்கத்துக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு ரகிம அன்ஃபுன் ரகிம அன்ஃபு அபீதர், அபூதருடைய மூக்கு உடையட்டும், அபூதருடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை சொல்லிட்டு இதை அவங்க ரொம்ப ஆனந்தத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்த்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு இந்த ஹதீஸை அறிவிக்கும் போதெல்லாம் அருமை சஹாபாக்கள் எவ்வளவு பிரியத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருந்திருக்கிறாங்கங்கிற அந்த நிலையை நம்மால் விளங்கி கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அருமை சஹாபாக்கள் மாத்திரமா பிரியமாக இருந்தார்கள். மனிதர்களை தாண்டி உயிருள்ள எல்லா வஸ்துக்களும் பிரியமாக இருந்தது. உயிரற்றவைகளும் நபியின் மீது முஹப்பத்தோடு இருந்ததை நாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். மஸ்ஜித் நபவியில முன்னொரு நாட்களிலெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து உட்காருவதற்கு ஒரு வாய்ப்பில்லாத ஒரு கட்டையில் அமர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்வதுண்டு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவர்கள் நல்ல ஒழுங்கா சாஞ்சி அமர்ற மாதிரி உண்டான ஒரு மெம்பர் படியை தயார் செய்து அதில் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்யட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அருமை சஹாபாக்கள் ஏற்படுத்தினாங்க.
அந்த மெம்பர் படியை கொண்டு மஸ்ஜித் நபவியில வைக்கப்பட்டிருக்குது. வைக்கப்பட்டிருக்கிற அந்த மெம்பர் படியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார கூட இல்லை, உட்கார கூட இல்லை. அவங்க உட்கார்றதுக்கு முன்னாலேயே மஸ்ஜித் நபவியில ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. தேமி தேமி அழுகிற சத்தம் கேட்குது. அப்போ எங்க இருந்து அந்த சப்தம் வருது அப்படின்னு பார்த்தா, இவ்வளவு நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த அந்த புனிதமான அந்த மரக்கட்டை அழுது கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஒரு ஒரு கவிதையிலே மிக அருமையாக சொல்லித் தருவார்கள். மரக்கட்டை ஏங்கியது, அதன் ஏக்கத்தை தீர்த்தீர்கள், நான் இங்கு கதறிக் கொண்டிருக்கிறேன் யார் ரசூலல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரக்கட்டையினுடைய அழுகை அதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த மரக்கட்டையை சென்று அதை அரவணைத்து கொண்டார்கள், அதை கட்டி அணைத்து கொண்டார்கள். ஹதீஸ்ல ஒரு செய்தி வருது, வலம் ததுமா லஹன்ன இலா யௌமில் கியாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அதை ஆறுதல் படுத்தவில்லை என்று சொன்னால் அது கியாமத்து நாள் வரையிலும் அழுது கொண்டே இருந்திருக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மற்ற வஸ்துக்கள் எவ்வளவு முஹப்பத்தாக இருக்குது அப்படிங்கிறத நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியமாக அவர்கள் உபயோகித்த அவர்களுடைய வாகனமாக இருந்த அவர்களுடைய வாகனம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாகனம் எது? அவங்களுடைய வாப்பா பேர் தெரியும், உம்மா பேர்லாம் நமக்கு தெரியணும் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா பேர் அப்துல்லா, அம்மா பேர் ஆமினா, எல்லாம் தெரியணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனித்த அந்த வாகனத்தின் பெயர் என்ன? கஸ்வா. கஸ்வா ஒட்டகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அந்த ஒட்டகம் அவ்வளவு முஹப்பத்தாக இருந்துச்சு. ஒரு சமயம் மதினாவுல கொள்ளையர்கள் பூந்து மதினாவில் இருக்கக்கூடிய எல்லா ஒட்டகைகளையும் சூறையாடி கொண்டு போயிட்டாங்க. அதுல அந்த கஸ்வா ஒட்டகமும் இருந்துச்சு. அந்த ஒட்டகை மேய்க்கக்கூடிய பெண்ணையும் கொண்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில மஸ்ஜித் நபவியில மிகப்பெரிய ஒரு பதட்டமா இருக்கு. என்ன ஆச்சு, இந்த மாதிரி ஒட்டகம்லாம் காணா போச்சு, நம்ம ஊர்ல உள்ள ஒட்டகம்லாம் காணா போச்சு, கொள்ளையர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு மக்கள்லாம் பதட்டமா இருக்கிறாங்க. இரவுல அந்த இரவுல ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த ஒட்டகங்களை எல்லாம் அந்த கொள்ளையர்கள் கொண்டு போனவங்க ஒரு மரத்துல கெட்டி போட்டுட்டு அவங்க எல்லாரும் இரவில் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி மயக்கத்திலிருந்து எழுந்ததற்கு பிறகு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பதட்டத்தோட அந்த பெண்மணி பார்க்குறாங்க.
எந்த ஒட்டகத்தை போய் அந்த பெண்மணி தொட்டாலும் அது அது கணக்கிது, அது அது சத்தமிடுது, உடனே கொள்ளையர்கள் முழிச்சிருவாங்களோன்னு அந்த பெண்மணி பயப்படுறாங்க. ஒவ்வொரு ஒட்டகமாக கிட்ட போகிறாங்க, அந்த ஒட்டகம் கத்த ஆரம்பிக்குது. அப்படி ஒரு ஒட்டகத்துக்கு ப பக்கத்தில் போகிறாங்க, அந்த ஒட்டகம் எதுவுமே செய்யலை. உடனே அதை தடவி கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஏறி உட்கார்றாங்க. எல்லா ஒட்டகமும் கட்டப்பட்டிருக்கு, ஆனால் அந்த அந்த ஒட்டகம் மட்டும் கட்டப்படவே இல்லை. யாரோ அவுத்து விட்ட மாதிரி தனியாக நிற்கிது. இவங்க உடனே அந்த ஒட்டகத்தை தடை விடுறாங்க. அந்த பெண்மணி, அந்த ஒட்டகம் மேய்க்கக்கூடிய பெண்மணி, அதை தடை விட்டுட்டு அந்த ஒட்டகத்தில் ஏறி உட்கார்றாங்க. பல்வேறு மைல்கள் தூரத்தில் இருந்த அந்த ஒட்டகம் அந்த பெண்மணி ஏறி உட்கார்ந்ததோட எந்த சப்தமும் இல்லாமல் மெதுவாக அப்படியே மடமடமடம்னு நடந்து வந்து மஸ்ஜித் நபவிக்கு வந்துருச்சு. அந்த ஒட்டகம் தான் கஸ்வா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணித்த அந்த ஒட்டகம். அப்போ மக்கள்லாம் கேட்டாங்க, இந்த ஒட்டகம் என்னை மஸ்ஜித் நபவிக்கு தானாக கொண்டு வந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஒட்டகம் நபியின் மீது எவ்வளவு முஹப்பத்தும் பிரியமும் பாசமும் வைத்திருக்கிறது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த அளவுக்கு தான் அருமை சஹாபாக்கள் பிரியம் வைத்திருந்தார்கள். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் நேசமும், எல்லா நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போ ஒரு சமயம், யா ரசூலல்லாஹ், எனக்கு எப்பொழுதுமே உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் பிரியப்படுகிறேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமாக பாருங்க, நான் உங்களுக்கு மத்தியில் இருக்கிறேன், நீங்கள் எப்போ என்னை பார்க்கணும்னு பிரியப்படுறீங்களோ என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், இப்பொழுது நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நாளை மறுமையிலே எல்லா நபிமார்களையும் விட எல்லா ரசூல்மார்களையும் விட நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறீர்கள். எல்லா ரசூல்மார்கள் நபிமார்களை விட அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தில் உங்களை வைத்திருக்கும் போது ஒரு சாதாரண எந்த தகுதியும் இல்லாத நான் எப்படி நாளை சுவனத்திலே உங்களை சந்திப்பது அப்படின்னு கேட்கும்போது அவர்களுடைய அந்த உண்மையான அந்த முஹப்பத், அந்த காதல், அந்த பிரியம் அது எவ்வளவு இருந்திருந்தா அவங்களுடைய ஏக்கமான அந்த வார்த்தைக்கு ரப்பின் புறத்தில் இருந்து வஹியே இறங்கியிருக்கும். அல்லாஹ்விடத்துல இருந்து வஹியே இறங்கிருச்சு. நம்மெல்லாம் நபியின் மீது பிரியம் வச்சிருக்கிறோம்னா நம்மளுடைய பிரியம்லாம் ஒரு பிரியமும் இல்லை. அவர்களுடைய பிரியம் ரப்பின் புறத்தில் இருந்து வஹியை இறக்கி தந்தது. அல்லாஹ் உடனடியாக இந்த இந்த கேள்வியை கேட்டவுடனே அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான்.
وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. அந்த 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 வசனத்தினுடைய கருத்து என்னன்னா, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது, ரசூல்மார்கள் மீது, நபிமார்கள் மீது பிரியத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலும் அவ்வாறு மிக பிரியத்தோடு இருப்பார்கள் என்பது அந்த ஆயத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த அளவிற்கு அருமை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த முஹப்பத்தும் ஆசையும் பிரியமும் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அவர்களுடைய பிரியம் எந்த அளவிற்கு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நம்ம விளங்கி கொள்ள முடியும். உலகில் யாரும் எவ்வளவு அமல்கள் செய்தாலும் அந்த சஹாபி என்ற அந்த உயர்ந்த அந்த அந்தஸ்தை உலகில் யாருமே தொடவே முடியாது. அல்லாஹ் அவர்களை அப்படி உயர்த்தியிருந்தான். காரணம் அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய நபியின் முஹப்பத் அந்த அளவிற்கு பரிபூர்ணமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் நபியின் மீது பரிபூர்ணமான முஹப்பத்தை அல்லாஹ் நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் நமது உறவுகளுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை வலுவாக எடுத்து நடக்கக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய உயர்ந்த விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் உண்டான நசீபை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் அதை நசீபாக்கி தருவானாக. நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. நபி அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து ஆனந்த பரவசமடையும் பேரின்ப பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. அதற்கு தகுதியுள்ள கண்களாக நமது கண்களை, நமது பார்வையை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா விதமான ஹராமான விஷயங்களை பேசுவதை விட்டும், பார்ப்பதை விட்டும், கேட்பதை விட்டும் அல்லாஹ் நமது உறுப்புகளை பாதுகாத்து அருள் புரிவானாக. பரிபூர்ணமான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக, நாயகத்தினுடைய முஹப்பத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.